தலைவர், எங்கள் தலைவருடைய தனுஷ் சாருடைய, எங்க அன்பு தலைவர் தனுஷ் சாருடைய படம் இன்றைக்கி 50வது படம் ராயன் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி எல்லாருமே ரசிகர்களாக மிகப்பெரிய கொண்டாட்டத்தோடு உள்ளே போயிருக்கிறோம். படமும் மிகப்பெரிய வெற்றி தான். ஏற்கனவே கர்நாடகாவிலேருந்து, பெங்களூர்லேருந்து ரிசல்ட் வந்துருச்சு. 50வது படம் ஏஆர் ரகுமான் சார் கான்செப்ட், சன் பிக்சர்ஸ் எல்லாமே மொத்தமாக போட்டு கலந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகுது படம். எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான ஒரு ட்ரீட்டாக இருக்க போகுது இன்றைக்கி.
தனுஷ் சாரோட 50வது படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வந்திருக்கு. ரசிகர்கள் எல்லா பக்கமும் நல்லா மிகப்பெரிய வெற்றி கொண்டாட்டமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. வேலையில்லா பட்டதாரி 25வது படம் எந்த அளவுக்கு ஹிட் அடிச்சிச்சோ அதை விட 10 மடங்கு ஹிட் அடிக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. வசூல் ரீதியாகவும் நல்ல விமர்சன ரீதியாகவும் நல்லா வந்திருக்கு. படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படம். சன் பிக்சர் வந்து நல்லா மக்களிடம் நல்லா ரீச்சாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏஆர் ரஹ்மான் சாரோட இசையும் மக்களுடைய இதயத்தில் போய் நல்லா பதம் பார்த்துருக்குன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். தனுஷ் சாரோட படம் இன்னைக்கு ரிலீஸு. ஃபஸ்ட் நாளே நாங்கள் பார்த்துருவோம். இன்னைக்கு இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதுக்காக ஃபேமிலியோடு வந்திருக்கோம். இந்த படம் ஹிட் ஆகணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.